குரு பரம்பரைக்கு வணக்கம். நேயர்களே, நமது sakthi peedam வாயிலாக புதிய ஜோதிட ஆய்வு தகவலோடு உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி. இன்னைக்கு ஒவ்வொரு ஜாதகத்திலையும் அவரவர் ஜாதகப்படி கிரகங்கள் என்ன மாதிரி தொழில்களை கொடுக்குது அப்படின்றத ராசி வாரியாக பார்த்துட்டு இருக்கோம். நேயர்களே, இன்னைக்கு நம்ம 12 ராசிகளுக்கும் அவரவர் ராசி லக்னத்திற்கேற்ப தொழில் மற்றும் வேலைவாய்ப்பு அமைப்புகளை பற்றின ஒரு ஆராய்ச்சி பதிவு பார்த்துட்டு இருக்கோம். அதில் இன்னைக்கு மீனராசி லக்ன நேயர்களுக்கான பதிவு பார்த்துருவோம். மீனராசி மற்றும் லக்ன நேயர்கள் இதுவரை நம்ம பதிவுகளை பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா தவறாமல் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிட்டு பதிவுக்குள்ளே போங்க. நேயர்களே, மீனராசி மற்றும் லக்ன நேயர்களுக்கு 10ஆம் இடம்னு சொல்லக்கூடிய தொழிலை குறிக்கக்கூடிய தொழில் கர்ம ஜீவனஸ்தானம் தனுசு ராசிங்க. தனுசு உங்களுடைய ராசிநாதன் குருவோடைய இன்னொரு வீடு. ஸோ 10ஆம் இடம் தனுசு ராசி ஆகிறதுனால தனுசு ராசியினுடைய தன்மைகளும் அதனுடைய நடுநட்சத்திரமாக வரக்கூடிய பூராட நட்சத்திரத்தினுடைய தன்மைகளும் உங்களுடைய தொழில் அமைப்புகளில் கண்டிப்பாக வரும். அதுபோக இந்த 10ஆம் வீட்டினுடைய அதிபதியான குருவும் 10ஆம் வீட்டில் என்ன கிரகம் இருக்குன்றதையும் பொறுத்து நம்ம சொல்ல முடியும். ஸோ இப்போ இந்த விளக்கங்களில் 10ஆம் இடத்துல என்ன கிரகங்கள், இப்போ 9 கிரகம் இருக்கு. சூரியன்ல இருந்து ராகு கேது வரைக்கும் 9 இருக்கு. இந்த 9 கிரகங்கள்ல எந்த கிரகம் உங்க 10ஆம் வீட்டில் அமர்ந்தால் என்ன மாதிரி வேலை மற்றும் தொழில் மாற்றங்கள் ஏற்படும்ன்றதை நம்ம கொஞ்சம் அலசி ஆராய்வோம். முதல்ல சூரியன். சூரியன் மீனராசிக்கு 6ஆம் இடத்துக்கு அதிபதியாக வர்றாருங்க. இவர் 10ஆம் இடமான தனுசுல இருந்தா தனுசு வந்து ஒரு ஆன்மீக பாக்கியஸ்தானம். காலபுருஷனுக்கு ஆன்மீக நாட்டம் கொண்ட ராசி, உயர்ந்த சிந்தனைகளையும் ரொம்ப பிலாசபிக்கலான விஷயங்களையும் தன்னுடைய தன்னகத்தே கொண்ட ஒரு ராசி. இப்போ அதை தொழில் அமைப்பாக வரும்போது இவங்க தொழிலில் ரொம்ப நேர்மையானவங்க. பெரும்பாலும் இந்த அமைப்பு உள்ளவங்களுக்கு சொந்த தொழில் வராது. அப்படியே வந்தாலும் இந்த சொந்த மருத்துவமனை, சொந்த கிளினிக்கு, மருத்துவர்கள், இந்த மாதிரி கொஞ்சம் ரொம்ப உயர்வான படிப்பு உள்ள ஸ்கில் உள்ள வேலைகளை தான் இவங்க சொந்தமாக பண்ண முடியும். பணத்தை போட்டு கடை மாதிரி வைக்கிறது, ஷாப் மாதிரி, மார்க்கெட் மாதிரி, சூப்பர் மார்க்கெட் மாதிரி, இந்த மாதிரி சொந்த தொழிலை போட்டு ட்ரேட் பண்ணுற மாதிரியான சொந்த காசை போட்டு பண்ணுறது இருக்காது. இவங்க பெரும்பாலும் தொழிலை விடவும் வேலைக்கு தான் அதிகம் இவங்களுக்கு செட் ஆகும். வேலையில தான் இவங்க நல்ல சிறப்பாக இருப்பாங்க. வேலை தான் இவங்களுக்கு ரொம்ப சிறப்பாக அமையும். அரசாங்க நிறுவனங்கள், அரசு சார்பு பெற்ற நிறுவனங்கள் அல்லது பொதுத்துறை நிறுவனங்கள் அல்லது பிரைவேட் கம்பெனியே கொஞ்சம் பப்ளிக் மாதிரி கவர்மெண்ட் கம்பெனி மாதிரி ரொம்ப காலமாக இயங்கிட்டு இருக்கக்கூடிய கம்பெனிகள், அந்த மாதிரியான தொழிற்சாலைகள், அதில் தான் இவங்களுக்கு தொழில் அமையும். நல்ல உயர்ந்த பதவிகளுக்கு லைஃப்பில் போவாங்க. தொழில் விஷயத்தில் ரொம்ப கெட்டிக்காரங்க. எந்த விஷயத்தையும் ரிஸ்க் எடுத்து சவால் விட்டு செய்யக்கூடிய ஆட்கள். ஒரு தொழிலை இவங்ககிட்ட கொடுத்துட்டிங்கன்னா அந்த தொழில் நஷ்டத்தில் இருந்தால் கூட அந்த தொழிலை நல்ல விதமாக தன்னுடைய சிந்தனைகளை பயன்படுத்தி, நல்ல ஆட்களை பயன்படுத்தி அதை லாபகரமான தொழிலாக கொண்டு வந்து லாபம் சம்பாரித்து கொடுக்கறதுல கில்லாடிங்க.
வேலை விஷயத்தில் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருப்பாங்க. கொஞ்சம் சுயமரியாதை ஜாஸ்தி. தொழில் சார்ந்த விஷயங்களில் மிக உயர்ந்த பதவிகள் கண்டிப்பாக இவங்களை தேடி வரும். அப்படி இல்லாமல் சின்ன லெவலில் இவங்க இருந்தாலும் கூட இவங்க லெவலுக்கு கொஞ்சம் அதிக மரியாதை இவங்க வேலை பார்க்குற இடத்துல கண்டிப்பாக கிடைக்கும். இப்போ இவர் வந்து ஒரு சாதாரண போலீஸ் கான்ஸ்டபிளாக இருந்தால் கூட இவங்களுக்கு வந்து ஒரு இன்ஸ்பெக்டரோ அல்லது ஒரு டிஎஸ்பி லெவலில் கூப்பிட்டு ஒரு விஷயத்தில் இவங்ககிட்ட வந்து ஒரு அட்வைஸ் கேட்குற மாதிரியான ஒரு சூழ்நிலை இவங்களுக்கு வந்துடும். அது தொழிலில் இவங்களுக்கு இருக்கிற அந்த திறமையை வச்சு ஏற்படக்கூடிய ஒரு மரியாதை. இந்த வெப்பமயமான இடங்களில் வேலை பார்க்குறது, மலை உச்சி அல்லது உயரமான இடங்கள்ல இந்த விண்டு மில்லு, பெரிய பெரிய டிரான்ஸ்ஃபார்மர் டவரு, கோபுரம், இபி சம்பந்தமான ஆட்கள், இந்த மாதிரியான துறைகளில் வேலை பார்க்குறது, சித்த மருத்துவம், ஆயுர்வேதம், மூலிகை சார்ந்த பொருட்கள், ஆன்மீக சம்பந்தமான வேலைகள், அரசியலில் வந்துட்டு பதவியில் இருக்கிறது, அரசாங்கத்தில் வேலையில் இருக்கிறது, இந்த மாதிரி அமைப்புகள் இவங்களுக்கு ரொம்ப நல்லா செட் ஆகும் இந்த அமைப்பில் இருந்தாங்கன்னா. ஏன்னா சூரியன் 10ல் ரொம்ப நல்லா வேலை செய்வார். ஏன்னா 10ஆம் இடம் நெருப்பு ராசி. ரெண்டாவது சூரியனுக்கு வந்து 10ஆம் இடத்துல திக்பலமும் கிடைக்கும். ஸோ இது சூரியனுக்கு சூப்பரான இடம். அதனால சூரியன் தன்னுடைய காரகத்துவத்தை ரொம்ப வேகமாக செய்வார். அடுத்தாக சந்திரன். சந்திரன் தனுசு ராசியில மீனராசி நேயர்களுக்கு இருந்தாங்கன்னா இவங்க பெரும்பாலும் யூக அடிப்படையிலான வர்த்தகங்கள் செய்வாங்க. இவங்க வந்து அதுக்கு அப்படியே ஆப்போசிட் சூரியனுக்கு. எப்படின்னா இவங்க வந்து சேலரி எம்ப்ளாய்மெண்ட் இவங்களுக்கு செட் ஆகாது. அப்படியே சேலரி எம்ப்ளாய்மெண்ட்ல இருந்தாலும் ரொம்ப நாளைக்கு இருக்க மாட்டாங்க, கொஞ்சம் நல்லா இருப்பாங்க. இல்லை சேலரி எம்ப்ளாய்மெண்ட்ல இருக்காங்கன்னா அடிக்கடி இடங்கள் மாற்றுவாங்க. இவர்களுக்கு பிரயாண சம்பந்தமான தொழில்கள் ரொம்ப அதிகமாக இவங்களை தேடி வரும். வேலை விஷயமாகவோ தொழில் விஷயமாகவோ இவங்க அடிக்கடி ட்ராவல் பண்ணுவாங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டு, ட்ரேடிங்கு, ரியல் எஸ்டேட் அல்லது இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் துறைகளை இன்வெஸ்ட் பண்ணுறது, அந்த துறைகளில் வேலை பார்க்குறது, ரொம்ப க்ரியேட்டிவாக யோசித்து டிசைனிங் அந்த மாதிரி விஷயங்களில் வந்துட்டு மூளையை செலுத்தக்கூடிய மாதிரியான தொழில், பெண்கள் சார்ந்த துறை, கைனகாலஜி சார்ந்த மருத்துவத்துறை, இந்த மகப்பேறு மருத்துவம், பெண்கள் துறை மருத்துவம்னு சொல்லுவாங்கள்ல அது, அதே போல் மளிகை கடை, சிறு சிறு விவசாயிகள், பால், தண்ணி இந்த மாதிரி பொருட்கள், இது சார்ந்த துறைகள் எல்லாம் தொழில் இவங்களுக்கு செட் ஆகும். இந்த மாதிரி ஆட்களை ரொம்ப அதிகமாக பார்க்குறது ஏன்னா ட்ரேடிங்கில் பார்க்கலாம். இந்த அமைப்புள்ள மீனராசி லக்னக்காரங்க ட்ரேடிங், ஷேர் மார்க்கெட்டு, மார்க்கெட்டிங்கு, ஜோதிடம், யூக வர்த்தகம். ஜோதிடமும் ஒரு வகையில் கெஸ் பண்ணுறது தான். மனநல மருத்துவர்கள் அல்லது மனநல ஆலோசகர்கள், செவிலியர்கள், மருத்துவத்தில் வந்துட்டு மருத்துவர்கள் அல்லாத மற்ற மருத்துவர்களுக்கான அந்த கேர் கொடுக்கறதுன்னு சொல்லுவாங்கல்ல, மருத்துவர்களை பாதுகாக்கும் பணியில் இருக்கக்கூடிய செவிலியர்கள், டெக்னீஷியன்ஸு, அந்த மாதிரியான துறைகளில் உள்ளவங்களும் இந்த அமைப்பில் நல்லா வருவாங்க. இவங்க தனியார் துறையில் தான் அதிகமாக வேலை செய்வாங்க. சம்பள வேலை இவங்களுக்கு செட் ஆகாது. அப்படியே இருந்தாலும் சில காலங்கள் மட்டும்தான் இருப்பாங்க. இது வந்து சந்திரனோட அமைப்பு. அடுத்ததாக செவ்வாய். செவ்வாய் 10ஆம் இடத்துல, அதுவும் தனுசு ராசியில இருந்தால் இவங்க ரொம்ப கோவக்காரங்க. வேலை பார்க்குற இடத்துல வெப்பம், ஆயுதம், போட்டி, ஸ்போர்ட்ஸு, கோச்சிங்கு, டான்ஸு, கடுமையான உடம்பை வளைச்சி வேலை செய்ய வேண்டிய வேலை இருக்குல்ல. அதாவது செவ்வாய் 10ல் இருக்கிறது வந்து நல்ல விஷயம் தனுசுக்கு. அவன் வந்து இந்த உடல் உழைப்பை நம்பி இருக்கக்கூடிய படிப்பு இல்லாத கூலி வேலை செய்யும் மக்கள் இருக்காங்கல்ல, அந்த மாதிரி வேலை இருக்காது. இவங்க எப்படி இருப்பாங்கன்னா, இவங்க படிச்சிருப்பாங்க, இப்போ ஆர்மியில் ஆஃபீஸரு, போலீஸில் ஒரு எஸ்ஐ, ஒரு எஸ்பி, இந்த மாதிரி லெவலில் போவாங்க. சீருடைத்துறை, ரிஸ்க்கு, ஆயுதங்களை தொட வேண்டிய துறை, அதே மாதிரி தினம் தினம் புதுசு புதுசாக பார்க்க வேண்டிய ஒரு ரிஸ்கான துறை, இந்த மாதிரி விஷயங்கள் தான் இவங்களுக்கு ரொம்ப நல்லா ஒத்து வரும். ரியல் எஸ்டேட், விவசாயம், அதுவும் விவசாயம்னாக்கா தரிசு நில விவசாயங்கள் சொல்லுவாங்களா, புன்சை நில விவசாயம், அது இந்த தோட்டம், பண்ணை, இந்த மாதிரியான விஷயங்கள், கசாப்பு கடை, மருத்துவராக இருந்தீங்கன்னா சர்ஜன்ஸ், அடிக்கடி அறுவை சிகிச்சைக்கு போக வேண்டிய, ஒரு நாளைக்கு 1 2 அறுவை சிகிச்சை செஞ்சே ஆகணுன்ற மாதிரியான ஒரு இது உள்ள அந்த மாதிரி பிஸியான ஒரு சர்ஜன்ஸு, இவங்கெல்லாம் இந்த அமைப்புகளில் வருவாங்க. என்ஜினியரிங் சம்மந்தப்பட்ட துறை, எலக்ட்ரிக்கல், சிவில், மெக்கானிக்கல், இது சார்ந்த துறைகளில் இவங்க நிறையா இருப்பாங்க. ஏன்னா இந்த என்ஜினியரிங் சார்ந்த துறைகளில் தான் ஒரு பிரச்சனைக்கு ஒரு எக்யூப்மெண்ட்டை எப்படி சரி பண்ணுறது, சொல்யூஷன் கண்டுபிடிக்கிறது, புதுசாக ஒரு தேவைக்கு ஒரு ஆயுதத்தையோ அல்லது ஒரு பொருளை எப்படி உருவாக்குறதுன்ற அந்த எண்ணம், டிசைன் சார்ந்த அந்த இதுன்றது இவங்ககிட்ட அதிகமாக இருக்கும். இது வந்து செவ்வாய் இருந்தால் பெரும்பாலும் சீருடை பணியாளர்கள் இதில் வருவாங்க. சீருடை பணியாளர்கள்னாக்க கொஞ்சம் ஒரு சட்டத்தை நிலைநாட்டக்கூடிய மாதிரி போலீஸ், மிலிட்ரி, அந்த மாதிரி கொஞ்சம் உயர் பதவிகளில் இருக்கிறவங்க, இந்த மாதிரி ஆட்களும் வருவாங்க. இவங்க அரசியல்வாதிகள்லேயும் இந்த மாதிரி ஆட்கள் இருப்பாங்க. ஆனால் அடிக்கடி வந்துட்டு இடம் மாறுவாங்க. இவங்ககிட்ட ஒரு நிலையான தன்மை இருக்காது, நிறைய மாற்றத்தை உட்படுத்துவாங்க. அது மாதிரி 10ஆம் இடத்துல இது பெண்களாக இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு 10ஆம் இடத்துல செவ்வாய் இருந்தால் வேலை பார்க்குற இடத்துல வந்துட்டு உங்களை ரொம்ப போல்டான லேடி, அந்த அம்மா ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டு, அந்த மாதிரி சொல்லக்கூடிய தன்மையாக இருப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அது மாதிரி வேலை பார்க்குற இடத்துல உங்களுக்கு ஒரு காதல் மலரும். இது வந்து பெண்களாக இருந்தீங்கன்னா இது ஒரு அமைப்பு, சரிங்களா? அடுத்தது புதன். 10ஆம் இடமான தனுசில் புதன் இருந்தால், புதன் மீனராசிக்கு வந்துட்டு பாதக அதிபதி இருந்தாலும் 2 கேந்திர வீடுகளுக்கு அதிபதியாக வரக்கூடிய ஒருத்தர். ஸோ அவர் கேந்திராதிபத்திய தோஷமும் பெறுவார். ஏன்னா புதன் சுபகிரகமாக இருக்கிறதுனால. சுபகிரகமாக இருந்து பாதகாதிபதியாகவும் இருந்து 10ஆம் இடத்துல புதன் வரும்போது இவங்க எந்த தொழிலுக்கும் தொழிலை இவங்களுக்கு பிடிக்காது. எந்த வேலையில் இவங்க இருந்தாலுமே அதில் இவங்களுக்கு ஒரு வருஷம் 2 வருஷத்துக்கு மேலே சலிப்பு தட்டிடும். அதுக்கு மேலே அட என்ன போ அப்படின்ட்டு அந்த கொஞ்சம் கொஞ்சமாக அந்த எண்ணத்தை வேற பக்கம் திருப்பி நான் இதில் பண்ணலான் இருக்கேன், இந்த துறையில் நான் வந்து சக்ஸஸ் பண்ணலான் இருக்கேன்ற மாதிரி தன்னை தானே வந்துட்டு இவங்க வந்து மாற்றிக்கிட்டே இருப்பாங்க ஃபீல்டு. ஏழுக்குரியராகவும் புதன் வர்றதுனால இவங்க தொழில் பண்ணுற இடத்துல கணவன் அல்லது மனைவியோட கனெக்ஷன் இருக்கும். ஏதோ ஒரு வகையில் ஒர்க்குக்கும் ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்கும் சம்மந்தம் இருக்கும். ஒரே துறையாக இருக்கலாம், ஒரே இடத்துல வேலை பார்க்குறவங்களா இருக்கலாம். தொழில் வந்துட்டு ஹஸ்பண்ட் பேரில் போட்டுட்டு ஒய்ஃப் செய்கிறது, அல்லது ஒய்ஃப் பேரில் போட்டுட்டு ஹஸ்பண்ட் செய்கிறது, தொழில் விஷயமா அடிக்கடி இவங்க மீட் பண்ணிக்கிறது அல்லது பேசிக்கிறது, ஏதோ ஒரு வகையில் இவங்க ஒர்க்கோட அவங்க வந்து கனெக்ட் ஆவாங்க. இவங்களுக்கு கூட்டு தொழில் கூட சில நேரங்களில் அமையும். ஆனால் மீனராசி உபயராசியாக வர்றதுனால கூட்டு தொழில் வந்து எப்பயுமே கவனமாக இருக்கணும். உபயராசிக்காரங்களுக்கு கூட்டு வந்து என்றைக்குமே வந்துட்டு ஒரு ஒரு நிலையான கூட்டு அப்படின்றது வந்துட்டு அவங்களுக்கு இருக்காது. ஷேர் மார்க்கெட்டு, கிரிப்டோ மார்க்கெட்டிங், ஜோதிடம், ஆராய்ச்சி, கம்ப்யூட்டர் சார்ந்த துறைகளே வந்துட்டு நிறைய மூளையை கசக்கி செய்ய வேண்டிய இந்த ப்ராஜெக்ட் அந்த மாதிரியான வேலை, இப்படி மூளையாலையும் பேச்சு திறமையாலையும் சாதுரியத்தாலையும் தன்னோட கனெக்ஷன்ஸ் மூலமாக, நெட்வொர்க்கிங் கான்டாக்ட் மூலமாகவும் சம்பாதிக்க தொழில் பண்ணக்கூடிய ஆட்கள் தான் வந்துட்டு இவங்க. இந்த மாதிரி துறைகள் தான் இவங்களுக்கு செட் ஆகும். இது வந்து புதன். அடுத்தது குரு. குரு பகவான் மீனராசி நேயர்களுக்கு ராசிநாதனாகவும் வர்றாரு. அவரே தான் உங்கள் 10ஆம் வீடான தனுசுக்கு அதிபதியாகவும் வர்றாரு. இப்போ 10ஆம் இடத்துல குரு இருக்க பெற்ற மீனராசி லக்னக்காரங்களுக்கு ரொம்ப ரொம்ப யோகமான ஒரு அமைப்பு. பெரிய அபரிமிதமான வளர்ச்சி, மிகப்பெரிய கோடீஸ்வரனாக ஆகக்கூடிய தன்மைகள் அந்த மாதிரி இல்லைனாலும் சமுதாயத்தில் 10 பேர் மதிக்கக்கூடிய அளவுக்கு தொழில் அல்லது வேலை நிச்சயமாக அமையும். இவங்க சொந்த தொழில் பண்ணாலும் படிப்படிப்படியாக ரொம்ப உயர்வாங்க. இவங்க பண்ணுற தொழில் எல்லாத்துலேயுமே ஏதோ ஒரு வகையில் ஒரு தெய்வீகம் தொடர்ந்து இருக்கும். உதாரணத்துக்கு இப்போ இவங்க வந்துட்டு ஒரு அரிசி மில் வச்சுருக்காங்கனாக்கா அவங்க வந்து அங்கே பக்கத்தில் இருக்கிற ஏதாவது ஒரு கோயிலுக்கு நல்ல விசேஷங்களுக்கு அதை அரிசி வந்து டொனேட் பண்ணுவாங்க. அந்த மில்லோட பேரே அந்த ஒரு இதாக இருக்கும். இவங்க பிராண்டே பார்த்தீங்கன்னாக்கா குவாலிட்டி அந்த மாதிரி பணம் கம்மியாக இருக்கிறது அந்த மாதிரி விஷயங்கள் இல்லாமல் நம்பிக்கை, நாணயம் இந்த மாதிரி விஷயத்தினால அந்த பிராண்டை மக்கள் விரும்புவாங்க. இது வந்து நான் ஒரு சின்ன உதாரணத்துக்கு சொல்கிறேன். இப்படியே தான் இருக்கணும்னு அவசியம் இல்லை. பட் இது வந்து இவர்களுடைய அமைப்பில் ஏதாவது ஒரு வகையில் இந்த பக்தி, ஆன்மீகம், கோவில் அப்படின்ற மாதிரி இந்த ஒரு விஷயம் வந்து கொஞ்சம் நிறையவே காணப்படும். நீதித்துறை, அரசாங்க பதவிகள், அரசாங்கத்தில் பெரிய அதிகாரிகள் அல்லது மந்திரிகள் இந்த மாதிரி இருக்கவங்களுக்கு அட்வைசராக இருப்பாங்களே, ஆலோசகர்கள், அவங்க, வக்கீல், கவர்மெண்ட் வக்கீல், பேராசிரியர்கள், ஆசிரியர் தொழில், அரசாங்க ஆசிரியர்கள், ஒரு மதிப்புமிக்க நிறுவனங்களில் வந்துட்டு நிதி கண்ட்ரோல் பண்ணக்கூடிய financial officers, auditing, accounting, auditing சம்மந்தமான துறை, ஃபைனான்ஸ் கம்பெனி சார்ந்த தொழில், ஃபைனான்ஸ் துறைகள் சார்ந்த வேலைவாய்ப்புகள், பேங்க்கு, வட்டி தொழில், நகை அடகு பண்ணுறது, நகை ஜுவல்லரி, தங்கம் உருக்கிறது அல்லது சார்ந்த விஷயங்களில் ட்ரேடு பண்ணுறது, மஞ்சள், சந்தனம், இந்த பூக்கள், சாமந்தி பூ, அதே மாதிரி பூஜை பொருட்கள் வியாபாரம், அதை உற்பத்தி பண்ணுறது, அதை வாங்கி விற்கிறது, இது எல்லாமே வந்துட்டு குரு சார்ந்த இடங்கள்ல வரும். இவங்க சொந்தமாக தொழில் பண்ணால் ரொம்ப பிரம்மாண்டமாக பண்ணணும்னு நினைப்பாங்க. ஓரளவுக்கு அது சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கவும் செய்யும். இவங்க எப்பயுமே வந்துட்டு ஆசிரியர் துறையில் இருந்தால் ரொம்ப நல்ல மனிதர்களாக இருப்பாங்க. பல பெரிய பெரிய ஆட்களை வந்துட்டு மாணவர்களாக உருவாக்குனவங்களா இருப்பாங்க இவங்க. மிகச்சிறந்த ஒரு அமைப்பு தொழில் அமைப்பு மீனராசி லக்ன நேயர்களுக்கு குரு 10ல் இருந்தா. இன்னும் பல விஷயங்கள்ல இவங்களுக்கு தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள், புது புது விஷயங்கள்ல தொழில் அமையறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கு. இருந்தாலும் சுருக்கமாக சொல்கிறேன், வெளிநாடு போகிறதுல இருந்து சொந்த ஊரில் கோலோச்சு கொடிகட்டி நிற்கிற வரைக்கும் தர்ம நியாய சம்மந்தப்பட்டு எல்லா தொழிலையும் இவங்க வெற்றி அடைவாங்க. அடுத்ததாக 10ல் சுக்கிரன் இருந்தா. சுக்கிரன் வந்து மீனராசிக்கு அஷ்டமாதிபதி. அஷ்டமாதிபதி 10ஆம் இடமான தொழிற்ஸ்தானத்தில் அமர்றதுன்றது அவ்வளோ சிறப்பான விஷயம் கிடையாது. இன்னொன்று, 10ஆம் இடத்துல சுக்கிரன் வந்து திக்பலம் ரொம்ப கம்மி. அப்போ திக்பலமும் இல்லை, ஸ்தான பலமும் இல்லை, சார பலமும் இல்லை. அப்படி இருக்கும்போது சுக்கிரன் வந்துட்டு அவ்வளோ ஒரு சிறப்பான பொசிஷனில் இல்லை 10ஆம் வீட்டில். அப்போ மீனராசி லக்னக்காரங்களுக்கு 10ஆம் வீட்டில் சுக்கிரன் இருந்தால் இவங்களுக்கு வந்து எப்பயுமே ஒர்க்கு விஷயத்தில் வந்துட்டு இந்த பெண்கள் சம்மந்தமான விஷயங்கள்ல கவனமாக இருக்கணும். அது பாஸாக இருந்தாலும், கூட வேலை பார்க்குறவங்களா இருந்தாலும், உங்களுக்கு கீழே வேலை பார்க்குறவங்களா இருந்தாலும், பெண்கள் உங்கள் கூட வேலை பார்த்தாங்கன்னா அவங்ககிட்ட நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பொதுவாக இந்த மாதிரி அமைப்பு இருக்கிறவங்க நிறைய பெண்கள் இருக்கிற மாதிரி என்விரான்மெண்ட்டில் வேலை பார்ப்பாங்க. Beautician, beauty parlour, dress, fashion related சம்மந்தப்பட்ட ஏரியாங்க, fancy jewellery item, home appliances, sweet shops, bakery, வெள்ளி சம்மந்தமான பொருட்கள், வெள்ளி கொலுசு அந்த மாதிரி டிசைன் பண்ணுறது, வெள்ளி ஜுவல்லரி, வெள்ளி பாத்திரங்கள், இது சம்மந்தப்பட்ட துறை, இந்த ஆசாரி தொழில், கிராஃப்ட்ஸ்மேன் இருப்பாங்களா அவங்க, திரைத்துறையில் சின்ன சின்ன லெவலில் டெக்னீஷியன்ஸ் இருப்பாங்க. ஏன்னா இந்த இடத்துல சுக்கிரன் வந்து பலம் இல்லை, அதனால இன்னொன்று மீனத்துக்கு சுக்கிரன் நன்மை செய்கிற கிரகம் இல்லை. அதனால இது ரொம்ப உயர்ந்த திரைத்துறையில் பெரிய இதுக்கு போக மாட்டாங்க, சின்ன லெவலில் இருப்பாங்க. ஒருவேளை கொஞ்சம் ஃபேமஸ் ஆனாங்கனாலும் பிற்காலத்தில் அவங்கள சுற்றி ஏதாவது ஒரு ஸ்கேண்டல் வரும். ஸ்கேண்டல்னா என்ன? கிசுகிசுப்பு. அது வந்து பெரிய லெவலில் அவங்களோட கெரியரை பாதிக்கும். நிறையா பப்ளிக் மீட் பண்ணுறது, இந்த பேட்டி எடுக்கிறது, மீடியா துறை, இந்த மாதிரி துறைகள்லையும் அந்த அனிமேஷனு, விஎஃப்எக்ஸு, டிசைனிங், ஃபோட்டோஷாப்பு, இந்த மாதிரி துறைகள்லையும் இவங்க இந்த அமைப்பு இருக்கிறவங்க நிறைய பேரை நம்மளால் பார்க்க முடியும். Videography, photoshoot, family shoot, creative art, music, dance, இந்த சின்ன சின்ன லெவலில் music school teacher, dance teacher, இந்த மாதிரி இருக்கிறவங்க வந்து நிறைய பேரை இந்த துறையில் நம்ம பார்க்க முடியும். இந்த துறையில் சில மருத்துவர்களையும் நம்ம பார்க்க முடியும். மூலிகை மருத்துவம் இந்த மாதிரி இருக்கிறவங்களையும் பார்க்க முடியும். அது இல்லாமல் மூலிகை மருத்துவத்தை தாண்டி இன்னொரு அமைப்பு என்னென்னா, இந்த துறையில் இருக்கவங்க ஆண்ட்ராலஜி, செக்ஸாலஜி இந்த மாதிரி ட்ரீட்மெண்ட்ஸ் இருக்குல்ல, மேல் ஃபீமேல் ஹார்மோன்களை சம்மந்தப்பட்ட ட்ரீட்மெண்ட், அவர்களுடைய அந்த குழந்தை பிறப்புக்கு உண்டான விஷயங்களை சரி பண்ணக்கூடிய ட்ரீட்மெண்ட், அந்த மாதிரி மருத்துவர்களும் இந்த அமைப்பில் பார்க்க முடியும். அடுத்ததாக 10ல் சனி இருந்தால் மீனராசி மற்றும் லக்னக்காரங்களுக்கு சனி 10ஆம் இடத்துல இருக்குன்றது வந்துட்டு ஒரு அவ்வளோ ஒரு பெரிய நல்ல விஷயம் இல்லைனாலும் ரொம்ப ஸ்டெடியாக இருக்கும் அவங்க வளர்ச்சி. தொழில் விஷயத்தில் எப்பயுமே அவங்க வந்து ரொம்ப ஸ்டெடியாக இருப்பாங்க. 11 மற்றும் 12ஆம் இடங்களுக்கு அதிபதியாக வர்ற சனி சொந்த தொழில் நிறைய செய்ய வைப்பார். அதில் வளர்ச்சியும் ரொம்ப ஸ்லோவாக தான் கொடுப்பாரு. வெளிநாடையும் போக வைப்பார் தொழில் விஷயமா. ஸோ அவங்கவுங்க ஜாதக அமைப்பை பொறுத்து வெளிநாடு வாய்ப்புகள், ஐடி துறை, இந்த மாதிரி துறைகளில், சர்வீஸ் செக்டர், வேலைக்காக, சொந்த தொழில் பண்ணுறதுக்காக வெளிநாடு போக மாட்டீங்க. வேலை, இன்னொருத்தவங்களுக்கு வேலை செஞ்சு கொடுத்து சம்பளம் வாங்குறது, அந்த மாதிரி அமைப்புகளில் ஃபாரின் போகிறதுக்கான அமைப்பு உங்களுக்கு இருக்குது. அதே போல் கழிவுப் பொருட்கள், இரும்பு, பழைய இரும்பு, இந்த மாதிரி பொருட்களை ரீசைக்கிள் பண்ணுறது, துப்புரவு பணியாளர்கள், கவர்மெண்ட்டில் வந்து லோ லெவல் ஜாப்ஸில் இருக்கவங்க, ஜூனியர் அசிஸ்டண்ட்டு, கிளர்க்கு, இந்த மாதிரி லெவலில் இருக்கிறவங்க, சர்வேயரு, இந்த மாதிரி இருக்கிற லெவலில் இருக்கவங்களுக்கான வேலை, இதெல்லாமே வந்துட்டு இந்த அமைப்பில் சனி இருந்தால் உங்களுக்கு கிடைக்கும். இரும்பு சம்மந்தமான தொழில்கள், நிறைய அழுக்கு அந்த மாதிரி விஷயங்களை வந்து இது பண்ணுறது, லாண்ட்ரி. இப்போது பஸ்ஸில் இருக்கக்கூடிய கண்டக்டர் இருக்காருன்னு வச்சுங்களேன், அவர் என்ன பண்ணுறாரு, மக்கள் கொடுக்குற சில்லறை அழுக்கு நோட்டெல்லாம் வாங்கிட்டு அவங்கள பயணப்படுத்துகிறாரு. ஸோ அவர் அவருடைய தொழிலில் இந்த வேர்வை, உழைப்பு, இந்த மாதிரி இருக்கக்கூடிய மக்களை அன்றாடம் பார்க்குறாங்க இல்லையா, அந்த மாதிரியான துறைகள். காவல்துறையில் வந்து போக்குவரத்து காவல்துறையினர் இந்த அமைப்பில் வருவாங்க. அல்லது இந்த பந்தோபஸ்துக்காக போகிறாங்கள, பெட்ரோல் அந்த மாதிரி துறைகள் இருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி இருக்கிற காவல்துறையினரும் இந்த இதில் வருவாங்க. அடுத்தது ராகு 10ஆம் இடத்துல இருந்தா, தனுசுல வந்துட்டு ராகு இருக்கிறது ரொம்ப விசேஷம். ஏன்னா கோதண்ட ராகுன்னு ஜோதிட நூல்கள் இதை சொல்லுது. கோதண்ட ராகு ரொம்ப சிறப்பான பலன்களை தருவார்ன்றது ஜோதிட சாஸ்திரம். ஸோ பிறப்பால ஒருத்தர் 10ஆம் இடத்துல வந்துட்டு ராகு இருக்கப்பட்டு அந்த 10ஆம் இடம் தனுசாக இருந்து உங்களுக்கு ஜோதிடம், அதாவது உங்களுடைய பிறந்த ஜாதகம் இருந்தால் நீங்கள் மிகச்சிறந்த வளர்ச்சி, கண்டிப்பாக ஃபாரினில் போய் செட்டில் ஆகிறது, அல்லது ஃபாரினுக்கு பொருட்களை ஏற்றுமதி இறக்குமதி பண்ணுறது, இந்த மாதிரி, அல்லது வெளிநாடு அல்லது வேற்று மொழி பேசக்கூடிய நபர்கள் மூலமாக வருமானம் சம்பாதிக்கிறது, போக்குவரத்து, விமானம், கப்பல், இந்த மாதிரியான துறைகள், ஃபாரினில் வேலை பார்க்குற ஐடி, ஆராய்ச்சி துறை. அதே மாதிரி ஆராய்ச்சியிலன்னா ரொம்ப பெரிய லெவல் ஆராய்ச்சி, அதாவது இவங்க சம்பளமே கோடிக்கணக்கில் வாங்குவாங்க ஒரு வருஷத்துக்கு, அவங்களுடைய ஆராய்ச்சி அந்த அளவுக்கு இதாக இருக்கும். அந்த மாதிரி பெரிய பெரிய வளர்ச்சி. போக்குவரத்து நான் ஆல்ரெடி சொன்னேன் உங்களுக்கு. அந்நிய மொழி பேசுகிறவங்கள வந்து மேனேஜ் பண்ணுறது அல்லது அவங்கள வச்சு வேலை வாங்குறது, வேற ஊரில் போய், இப்போ இங்கே இருக்கிறீங்கன்னா தமிழ்நாட்டுக்காரங்க டெல்லியில் போய் வேலை பார்க்குறது, அங்கே வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் ஒரு உயர்ந்த பதவியில் இருக்கிறது, அந்த மாதிரியான துறைகள். அரசியல் பின்புலம், அரசியல்வாதிகளோட தொடர்பு, கெமிக்கல்ஸு, பயோ சம்மந்தப்பட்ட பொருட்கள், பயோடெக்னாலஜி, பயோகெமிக்கல், இந்த மாதிரி உயிரி ஆராய்ச்சி சம்மந்தப்பட்ட நிறுவனங்களில் வேலை, லேப் டெக்னீஷியன்ஸு, லேப் வச்சு நடத்துகிறவங்க, புற்றுநோய் சம்மந்தப்பட்ட ஆராய்ச்சியில் ஈடுபடக்கூடிய மருத்துவர்கள், வெட்டினரி டாக்டர்ஸு, இந்த விஷம் சம்பந்தமான பொருட்களை இது பண்ணுறவங்க, மருத்துவத்திலேயே இந்த பாம்பு கடிக்கு விஷத்தை ரெடி பண்ணுறது, அல்லது விஷ ஜந்துக்களோடு பழகிறது, அல்லது அந்த ஜந்துக்கள் சார்ந்து ஆராய்ச்சி செய்கிறது, இந்த வெட்டினரி டாக்டர்ஸில் அந்த இதில் தான் வருவாங்க. அந்த மாதிரியான துறைகளையும் இவங்க செட் ஆவாங்க. மருந்து ஆளுநர், இந்த பெரிய பெரிய ஃபார்மா கம்பெனிகளில் வேலை பார்க்குறது, மெடிக்கல் ஸ்டோரு, இதெல்லாமே உங்களுக்கு அமையக்கூடிய தன்மை. இப்போ வந்து 10ல் கேது இருந்தால், தனுசுவில் கேது இருக்கிறது ரொம்ப ஆன்மீகமான நிலையை ஏற்படுத்தும். அதுலேயும் அது 10ஆம் இடமா இருக்கும்போது தொழில் சார்ந்து ரொம்ப நேர்மையும், தொழிலில் வந்துட்டு பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா இவங்க பெரிய ப்ராஃபிட்டுக்காக வேலை பார்க்க மாட்டாங்க. இவங்க வந்து இந்த not for profit organisation, NGO இந்த மாதிரி துறைகளில் இவங்களுக்கு அதிக வேலை இருக்கும். வெளிநாடுகளில் வேலை பார்க்குறவங்களும் இந்த கேது, அதுவும் மேற்கத்திய நாடுகளில் குறிப்பாக அதிகமாக வேலை பார்ப்பாங்க. இவர்களுடைய தொழில் சார்ந்த இடங்களில் மரணம் சார்ந்த ஆராய்ச்சியோ அல்ல அது சார்ந்த தொடர்போ ஏதோ ஒன்று இருக்கும். இப்போ போஸ்ட்மார்ட்டம் பண்ணுற doctors, forensic medicines, government surgeon, police surgeon, இந்த மாதிரியான ஆட்கள். இந்த தடயவியல் நிபுணர்கள், ஃபாரன்சிக்ஸ் எக்ஸ்பர்ட்டுங்க இருப்பாங்க பாருங்கள், துப்பறிவு செய்யக்கூடிய தடயவியல் பண்ணக்கூடியவங்க, அந்த மாதிரியான ஆட்கள். காவல்துறையிலே வந்துட்டு யூனிஃபார்ம் போடாமல் இந்த மக்களுக்கு பல துறைகள் இருக்கும் பாருங்கள், இந்த விஜிலன்ஸு, இன்டெலிஜென்ஸ், இந்த மாதிரி நிறைய இருக்கும் பாருங்கள். அதில் வந்துட்டு சிபிசிஐடி அந்த மாதிரி ஏதோ ஒரு துறைகளில் இவங்க வந்து யூனிஃபார்ம் இல்லாமல் காவல்துறை வேலைகளை செய்வாங்க. தனியார் துறைகளில் வேலை செஞ்சாலும் ஐடி போன்ற துறைகள் இவங்களுக்கு நல்லா வரும். மற்ற துறைகளில் ரொம்ப அதிக நாள் வேலை செய்ய மாட்டாங்க. எப்பயுமே இவங்களுக்கு இந்த மன அழுத்தம் தொழில் சார்ந்து, தன்னுடைய வேலை சார்ந்து அல்லது தொழில் சார்ந்து கொஞ்சம் டிப்ரெஷன், கொஞ்சம் என்ன பண்ணுறது, சரியாக வருமா வராதான்ற மாதிரியான அந்த மாதிரியான ஒரு துறைகள், வேலை கிடைக்குமா கிடைக்காதா, இந்த மாதிரியான அமைப்பு, இந்த மாதிரி விஷயங்கள் இவங்களுக்கு கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். செய்கிற வேலையில் வந்துட்டு ஒரே இடத்துல ப்ரைவேட் துறைகளில் வேலை பார்க்குறாங்கன்னா ஒரே இடத்துல நீண்ட காலம் வேலை பார்க்குறதுன்ற மாதிரியான அமைப்பு இவங்களுக்கு செட் ஆகாது. பெரும்பாலும் வேலை பார்க்குற இடத்துலையோ அல்லது தொழிலையோ இவங்க வந்து ரொம்ப பெரிய ப்ராஃபிட்டு, அதிக லாபம் இந்த மாதிரி எண்ணத்தோடு இருக்கக்கூடாது, இருக்க மாட்டாங்க. இருந்தாலும் இவங்களுக்கு அது சரியாக செட் ஆகாது, அது வந்து சரிப்படாது. அதான் இவங்களுடைய அமைப்பு. அதே மாதிரி இவங்க எந்த தொழிலில் இருந்தாலும் செய்கிற வேலை அந்த மாதிரி அந்த இடத்துக்கு வந்துட்டு கொஞ்சம் உண்மையாக இருப்பாங்க. அல்லது ஆனால் அவங்களுக்கு வந்துட்டு அந்த வேலை செய்கிற இடம் உண்மையாக இருக்குமான்றது சந்தேகம்தான். ஏன்னா எப்பயுமே இவங்க எதிர்பார்க்குற போடுற எஃபர்ட்டுக்கு உண்டான மதிப்பு அங்கே கிடைக்காது, இவங்களுக்கு உண்டான அந்த வளர்ச்சி கிடைக்காது. இதனாலே இவங்க டென்ஷன் ஆகி டிப்ரெஸ் ஆகி வேலையை விட்டும் போக முடியாமல் வேலையிலேயே கண்டினியூ பண்ண முடியாத ஒரு சூழ்நிலையில் நிறைய இவங்க இருப்பாங்க.
இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க. உங்க நண்பர்கள் உறவினர்களுக்கு மறக்காம இதை ஷேர் பண்ணுங்க. அதே போல இது உங்களுக்கு ஒத்து போயிருந்ததுன்னா நான் சொல்ற விஷயங்கள் உங்க மேலான கருத்துக்களை கீழே கமெண்ட்ஸ்ல எழுதுங்க. அப்பதான் மற்ற நேயர்களுக்கு புரியும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் வந்து விடைபெறுவது உங்கள் வராய் ஜோதிடன் ஜாமக்கோள் வித்தகன் ஹரிசுதன். நன்றி நேயர்களே, வணக்கம்.